ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். சுந்தர காண்டம். பல்லாயிரம் ஆண்டுகளாக பல மகான்களால் பாராயணம் செய்யப்பட்டு பரம சக்தியினை பெற்றது சுந்தர காண்டம். பொய்க்காத கருணையின் பொய்கை சுந்தர காண்டம். திரும்ப திரும்ப படிக்க நெஞ்சமெல்லாம் சுந்தர தேனூரும் காண்டம் சுந்தர காண்டம். தொடர்கிறது. இராமாயணக் கதை கூறிய ஹனுமன். ஹனுமன் ஆகாயத்தில் பறந்து சென்றபோது சந்திர சூரியரும் நட்சத்திரங்களும் கீழே கடலில் மிதப்பது போல கண்டான். கரை காண முடியாத பெருங்கடலை மேகக்கூட்டங்களுக்கிடையே நுழைந்து தாண்டிச் சென்றான். ஹனுமன் அப்படி நுழைந்து சென்றபோது சந்திரனைப் போன்று ஒளிச்சுடராகவும் சில நேரம் கருடனைப் போலவும் தோற்றமளித்தான். அப்படி ஆகாயத்தில் பறக்கும்போது சிம்ம கர்ஜனை செய்து கொண்டே கடலை தாண்டி வந்தான். வரும்போது மைனாக மலையை கண்டான் ஹனுமன். இலங்கையில் நடந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் அனு ஹனுமன் அங்கே சொல்லி முடித்த பின்பு வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு போல விடுபட்டு அதிவேகமாய் பறந்து வந்தான். அதன் பின்பு மகேந்திர மலையை பார்த்து எட்டு திக்குகளும் முழங்க கர்ஜித்தான். தன்னுடைய பந்துக்களையும் நண்பர்களையும் யாவரையும் காணப்போகிறோம் என்ற ஆவலில் உற்சாகம் பீறிட மீண்டும் ஹனுமன் முழக்கமிட்டான். அதே சமயம் சமுத்திரத்தின் வடகரையில் ஹனுமனை எதிர்நோக்கி காத்திருந்த வானர வீரர்களும் ஹனுமனுடைய சிம்ம நாகத்தை கேட்டார்கள். ஓ, நம் ஹனுமன் சென்ற காரியம் முடித்து ஜெயமோடு திரும்பி வருகிறான், அதன் வெற்றி முழக்கமே இது என்று ஜாம்பவான் வானரர்களுக்கு தெரிவித்தான். அதனை கேட்ட வானரர்கள் உற்சாகத்தில் துள்ளி குதித்து ஆடிப்பாடினர். ஹனுமனை பார்க்கும் ஆவலில் மலைக்கு மலை, மரத்திற்கு மரம் தாவினார்கள். தூரத்தில் வரும் ஹனுமனுக்கு அடையாளம் காட்டி அழைப்பது போல மரக்கிளைகளை பலமாக ஆட்டி ஆரவாரம் செய்தார்கள். அப்போது சிம்மநாதம் செய்தபடி ஹனுமன் ஆகாயத்திலிருந்து இறங்கி வருவதை பார்த்து வானரர்கள் யாவரும் வணங்கி நின்றனர். மரங்களடர்ந்த மகா பர்வதத்தின் மேல் மற்றொரு பர்வதம் இறங்குவது போல ஹனுமன் வேகத்தை அடக்கி இறக்கினான். அங்கிருந்த வானர வீரர்கள் யாவரும் ஹனுமனை சூழ்ந்து கொண்டு வெற்றிகரமாக திரும்பி வந்த ஹனுமனுக்கு பழங்களையும் கிழங்குகளையும் அன்புடன் காணிக்கையாக கொடுத்தனர். ஹனுமன் அங்கே நின்று கொண்டிருந்த ஜாம்பவானையும் மற்றும் வயதான வானரர்களையும் நமஸ்கரித்தான். அவர்கள் ஹனுமனை பாராட்டி உபசரித்தனர். ஹே மித்திரர்களே, நான் சென்ற காரியம் ஜெயமே. நாம் இத்தனை சிரமப்பட்டு தேடிய சீதையை அங்கே கண்டேன். சீதா பிராட்டி அசோகவனத்தில் கடும் காவல் வைக்கப்பட்டிருக்கிறாள். ஜானகி ஒற்றை துகிலுடன் அழுக்கடைந்து மிகவும் மெலிந்த தோற்றமாய் ராமனை பார்க்கும் ஆவலில் பதிவிரதா தர்மத்தை கடைபிடித்தபடி அங்கு இருக்கிறாள் என்று ஹனுமன் கூறியதை கேட்டு அங்கிருந்த அனைவரும் ஆனந்த கூத்தாடினர். சில வானர வீரர்கள் கர்ஜனை செய்தார்கள். சிலர் வாளை உயர்த்தி பூமியில் அடித்தார்கள். சிலர் ஓடி வந்து ஹனுமனை ஆலிங்கனம் செய்தார்கள். ஏ ஹனுமா, அனைத்து பெருமைக்கும் இருப்பிடமான ராமபத்தினியை பார்க்கும் பாக்கியத்தை பெற்றவனே, இந்த பெருங்கடலை தாண்டி இலங்கை சென்று வெற்றியுடன் திரும்பி வந்த உன் பராக்கிரமத்திற்கு ஒப்புமை உண்டோ? ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் துக்கம் நீக்க நீ ஒருவனால் தான் முடியும் என்று அங்கதன் ஹனுமனை பாராட்டி மகிழ்ந்தான்.
இப்போது அங்கிருந்த வானர வீரர்கள் யாவரும் ஹனுமனையும் ஜாம்பவானையும் அங்கதனையும் சூழ்ந்து உட்கார்ந்து கொண்டு இலங்கையில் நடந்த நிகழ்ச்சிகள் பற்றியும் சீதாதேவியை சந்தித்தது பற்றியும் விரிவாக கேட்டறியும் ஆவலில் இருந்தனர். அதே சமயம் மகேந்திரமலையின் சிகரம் சுடர்விட்டு பிரகாசிப்பது போல ஒளி தோன்றியது. ஹனுமனை சுற்றி அமர்ந்திருந்த எல்லோர் முகத்திலும் சீதையை பற்றியும் ராவணனை பற்றியும் அறிந்து கொள்ளும் ஆர்வம் பரபரத்து கொண்டிருந்தது. ஹனுமனின் ஆற்றலை அறிந்து கொள்ளும் ஆவலால் ஜாம்பவான், ஹனுமா, நீ சீதையை கண்டுபிடித்த விவரத்தை அப்படியே கூறு. சீதாதேவி இப்போது எப்படி இருக்கிறாள்? தீய குணங்களின் உருவமான ராவணேஸ்வரன் நம் சீதையிடம் எப்படி நடந்து கொள்கிறான்? முழுவதுமாக நடந்ததை எங்களிடம் நீ கூறிவிடு. அதன் பின்பு ஸ்ரீராமரிடம் இந்த செய்திகளில் எதனை சொல்வது எதனை தவிர்ப்பது என்பதை முடிவு செய்வோம் என்றான். அதனை கேட்ட ஹனுமன் தன் மனதில் ஜானகி தேவியை வணக்கம் செய்தபடி கூற ஆரம்பித்தான். நீங்கள் அனைவரும் பார்க்க நான் ஆகாயத்தின் மீது பறந்து சென்றேன் அல்லவா? அப்போது சென்ற வழியில் திடுமென ஒரு மலை கடலிலிருந்து மேலே கிளம்பியது. நான் செல்லும் காரியத்திற்கு இடையூறு செய்யும் பூதமோ என்று எண்ணி வாளை சுழற்றி அதை அடிக்க அது தூள் தூளாயிற்று. அதிலிருந்து வெளிவந்த பர்வத தேவதை, நான் மைனாகம், உன் தந்தை வாயுவுக்கு நண்பன். முந்தைய காலத்தில் மகேந்திரன் எங்கள் இறக்கைகளை துண்டித்து தொந்தரவு செய்து வந்தான். அப்போது உன்னுடைய தந்தை வாயு பகவான் தான் என்னை கடலினுள்ளே தள்ளி காப்பாற்றினான். ஸ்ரீராமர் மகா பராக்கிரமசாலி, தர்மாத்மா. அவருக்கு உதவி செய்ய வேண்டியது என்னுடைய கடமை என்று சொன்னது. நானும் உடனே ராமகாரியமாகத்தான் அவசரமாக செல்வதை பற்றி கூறி அதனிடம் உத்தரவு பெற்று புறப்பட்டுச் சென்றேன். பிறகு சிறிது தூரம் சென்றபோது கடலுக்குள்ளிருந்து சுரசை என்னும் பேரரக்கி வெளியே வந்தது. நீண்ட காலமாக எனக்காக காத்திருப்பதாகவும் என்னை உணவாக தின்னப்போவதாகவும் கூறியது. ராமகாரியமாக நான் செல்வதையும் சீதையை கண்டுபிடித்து ஸ்ரீராமனிடத்தில் திரும்பச் சென்று தெரிவித்துவிட்டு இங்கே வந்து உன் வாயில் விழுகிறேன் என்றும் நான் கூறியதை அது பொருட்படுத்தவில்லை. சுரசை அரக்கி நினைத்த உருவங்களை எடுக்கும் ஆற்றலுடையது. என்னை உணவாக்கியே தீருவேன் என்று அந்த அரக்கி அடம் பிடித்த போது என்னுடைய உடலை மிகவும் பெரிதாக வளர்த்தேன். சுரசை அரக்கியும் தன்னுடைய வாயை அதற்கேற்றாற்போல் பெரிதாக்கியது. அதுதான் தக்க சமயம் என்று என்னுடைய உருவத்தை சட்டென கட்டை விரல் அளவாக சுருக்கி கொண்டு அந்த அரக்கியின் வாய்க்குள் புகுந்து அடுத்த கணமே வெளியேறி வந்து விட்டேன். சுரசை அரக்கி அதன்பின் தன்னுடைய நிஜ உருவத்துக்கு வந்தது. ஹனுமனே, நீ செல்லும் காரியம் ஜெயமாகட்டும். சீதையையும் ராமனையும் நீ சேர்த்து வைப்பாய். உனக்கு சகல மங்களங்களும் உண்டாகட்டும் என்று வாழ்த்தி அனுப்பி வைத்தது. சுரசையிடமிருந்து விடுபட்டு ஆகாயத்தில் பறந்து கொண்டிருந்த போது என் வேகம் தடைப்பட்டது.
என் நிழலை யாரோ பற்றி இழுப்பது போல உணர்ந்து கீழே பார்த்தேன். ஒரு பெரிய ராட்சசி என்னை பார்த்து இடி போல சிரித்தாள். நான் நீண்ட காலமாக பசியோடு இருக்கிறேன். உன்னுடைய பெரிய உடலை எனக்கு உணவாக கொடு என்று கட்டளையிட்டது. அதை கேட்ட நானும் அவளது வாயை விட பெரியதாக எனது உடலை வளர்த்து கொண்டேன். அவளும் தன்னுடைய வாயை பெரியதாக்கி கொண்டு அதுதான் சமயம் என்று என் உருவத்தை சுருக்கி கொண்டு அவளுடைய வாயில் நுழைந்து அவளது இதயத்தை பிளந்து கொண்டு ஆகாயத்தில் தாவினேன். அந்த கோர ராட்சசியும் துடிதுடித்து கடலில் விழுந்து மடிந்தாள். அப்போது ஆகாயத்தில் சஞ்சரித்து கொண்டிருந்த தேவர்கள் ஹனுமன் பயங்கரமான சிம்சிகையை வதம் செய்துவிட்டான் என்று பேசிக்கொள்வதை கேட்டேன். அதன் பிறகு நான் மீண்டும் பறந்து பயணத்தை தொடர்ந்தேன். தென்கரையில் மலைகளும் வனங்களும் சூழ்ந்த லங்காபுரியினை பார்த்தேன். அன்று மாலை சூரிய அஸ்தமனத்திற்கு பின்பு சந்தடியின்றி அங்குள்ள அரக்கர்களுக்கு தெரியாது இலங்கைக்குள் நுழைந்தேன். காவலுக்கு நின்ற அரக்கி என் இடது கைக்கு பலியானாள். என்னை ஜெயித்ததால் அனைத்து ராட்சசிகளையும் நீ ஜெயிப்பாய், அதாவது என்னை ஜெயித்தால்தான் நீ அனைத்து ராட்சசிகளையும் ஜெயிப்பாய் என்றாள் அந்த லங்கா தேவதை. அந்த இரவு முழுவதும் இலங்கை முழுவதும் தேடி கடைசியாக ராவணனுடைய அந்த அந்தப்புறத்திலும் தேடினேன். சீதையை காண முடியவில்லை. எனக்கு மிகவும் கவலையாயிற்று. முற்றிலுமாக நான் சோகக்கடலில் மிதந்தபோது அழகான அசோகவனம் மிகுந்த காவலுடன் இருப்பதைக் கண்டேன். காவற்சுவர்களை தாண்டி குதித்து அந்த அசோகவனத்தையும் அங்கிருந்த சிம்சுபா மரத்தையும் கண்டேன். அந்த சிம்சுபா மரத்தினடியில் அரக்கிகளுக்கு நடுவே அதிரூபமுள்ள இளம் பெண் இருந்தாள். உடல் இளைத்து முகம் வாடி ஒற்றை ஆடையுடன் எப்பொழுதும் தன் கணவனையே நினைத்து கொண்டு மிரள மிரள விழித்து கொண்டு ஒற்றை பின்னலோடு தரையில் உட்கார்ந்திருந்தாள். ஜானகி தேவியை சிம்சுபா மரக்கிளையில் மறைந்து பார்த்தபடி இருந்தேன். அரண்மனையிலிருந்து ராவணன் அப்போது தன்னுடைய பத்தினிகளுடன் வந்தான். அவனை கண்டதும் உடம்பெல்லாம் கூனி குறுக தன்னை கைகளால் மறைத்து கொண்டாள் சீதை. ராவணனை கண்ட நடுக்கத்தில் இருந்தாள் சீதை. ஆயினும் ராவணன் சீதையை கண்டதும் நமஸ்கரித்தான். அப்போது ராவணன் சீதையை பார்த்து, மிகுந்த அழகால் கர்வமடைந்த பெண்ணே, நீ என்னை இன்னும் இரண்டு மாதங்களுக்குள் கணவனாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நான் உன் உயிரை குடிப்பேன் என்று மிரட்டினான். ஆனால் சீதையோ, என் கணவன் பக்கத்தில் இல்லாத சமயத்தில் அவருக்கு தெரியாது என்னை தூக்கி வந்த பேடியே, நீ அவருக்கு குற்றவேல் செய்யக்கூட தகுதியில்லாதவன் என்று வெகுண்டு கூறிவிட்டாள்.
சீதையினுடைய அந்த சொற்களை கேட்டு ராவணனும் கடும் கோபத்துடன் அவள் மீது பாய்வதற்கு ஓடி வந்தான். அப்போது அவனுடன் இருந்த அவனது பத்தினிகள், பராக்கிரமசாலியான உங்களை அடைய இந்த பெண் தகுதியில்லாதவள். இவளால் உங்களை சுகப்படுத்த முடியாது. தங்கள் விருப்பத்தை பூர்த்தி செய்ய அநேக தேவ கன்னிகைகள் காத்திருக்கின்றனர், வாருங்கள் என்று பக்குவமாக கூறி ராவணனை அரண்மனைக்கு அழைத்துச் சென்றனர். ராவணனும் சீதையை எப்படியாவது சமாதானமாக பேசி தனக்கு உடன்பட வைக்க வேண்டியது அந்த ராட்சசிகளின் கடமை என்று கட்டளையிட்டு விட்டு சென்றான். அதனை கேட்டு மிரண்டு போன அரக்கிகள் இப்போது சீதையை கடுமையாக பேசி மிரட்டினார்கள். ஆனால் சீதையோ அவர்களை துரும்பு போல எண்ணி சற்றும் அச்சமின்றி பேசினாள். அந்த அரக்கிகள் அலுத்து போனார்கள். சீதை உயிரை மாய்த்து கொள்ளப் போவதாக கூறியதை கேட்டு ராவணனிடம் கூறுவதற்கு ஓடினார்கள். விபீஷணன் மகள் திரிசடை என்னும் அரக்கி சீதையை யாரும் துன்புறுத்த வேண்டாம் என்று கூறினாள். சீதையை காப்பாற்ற ஸ்ரீராமரும் லக்ஷ்மணனும் பெரும் படையுடன் இலங்கை வந்து அரக்கர்களையெல்லாம் கொன்று ராவணனையும் யுத்தகளத்தில் வென்று லங்காபுரியை அழிக்கப் போகிறார்கள் என்றும் இந்த காட்சி தன்னுடைய கனவில் வந்தது என்றும் தெரிவித்தாள். கூடிய விரைவிலேயே இந்த பெண் சீதை சுகமடையப் போகிறாள் என்றும் அந்த திரிசடை கூறிவிட்டு உறங்கினாள். அதனை கேட்ட சீதை அதனை முழுமையாக நம்ப முடியாதவளாய் உயிரை மாய்த்து கொள்ள முடிவு செய்து தன்னுடைய கூந்தலால் தூக்கிட்டு கொள்ள முயன்றபோது நான் ஒளிரூபமாய் நின்று ஆதியிலிருந்து நடந்த சம்பவங்கள் அனைத்தையும் கூறினேன். அதனையெல்லாம் கேட்டு சந்தோஷமடைந்த சீதை நான் யார் என்பதையும் எனக்கு ராம லக்ஷ்மணருக்கும் எனக்கும் எப்படி பழக்கம் ஏற்பட்டது என்பதையும் கேட்டாள். நானும் ஸ்ரீராமனுக்கு நண்பனாக சுக்ரீவன் அமைந்த வரலாறையும் அவர்கள் சார்பில் தூதுவனாக வந்திருக்கும் நான் தான் ஹனுமன் என்பதையும் கூறியதுடன் ஸ்ரீராமன் தங்களிடத்தில் கொடுக்கச் சொன்ன மோதிரம் இதுவென்று கொடுத்தேன். பல்வேறு விவாதங்களுக்கு பின் என்னை சீதை நம்பினாள். அவளுடைய துக்கத்தை உடனே போக்குவதற்கு தங்களை இப்போதே ஸ்ரீராம லக்ஷ்மணரிடம் கொண்டு போய் சேர்க்கட்டுமா என்று கேட்டேன். ஆனால் சீதை மறுத்துவிட்டாள். ஸ்ரீராமபிரான் இலங்கை மீது போர் தொடுத்து யுத்தகலத்தில் ராவணனையும் மற்றவர்களையும் அழித்துவிட்டு என்னை கொண்டு போகட்டும் என்றாள் சீதை. ஜானகி தேவியை அதன் பின்பு நான் வணங்கிவிட்டு ஸ்ரீராமபிரானுக்கு சந்தோஷமும் நம்பிக்கையும் ஏற்படும் பொருட்டு தாங்கள் ஒரு அடையாளம் கொடுத்தால் நன்றாக இருக்குமே என்றேன். சீதாதேவி தன்னுடைய சூடாமணியை எடுத்து கொடுத்து, இதனை நீ ஸ்ரீராமனிடம் காட்டினாலே போதும், உன்னை நம்பிவிடுவார். என்னை பற்றிய தகவல்கள் யாவற்றையும் நீ விரிவாக ஸ்ரீராமனிடம் கூற வேண்டும். இன்னும் இரண்டு மாதங்களுக்குள் இலங்கை வந்து என்னை மீட்கவில்லை எனில் நான் உயிரை விட்டுவிடுவேன் என்று கூறுவாயாக. அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டியது உன் கடமை என்று சீதை முடிவாக கூறிவிட்டாள்.
சீதை அவ்வாறு கூறிய பின்பு நான் பெரிய உருவம் எடுத்து மலை போன்ற அந்த உருவத்துடன் அசோகவனத்தை அழித்தேன். நான் அசோகவனத்தை அழிப்பது கண்ட ராட்சசிகள் ஓடிச் சென்று ராவணனிடம் புகார் செய்தனர். உடனே ராவணனும் கிங்கிரர்களை அனுப்பி வைத்தான். பெரிய ஆயுதங்கள் கொண்டு என்னுடன் அந்த கிங்கரர்கள் மோதினார்கள். நான் ஒரு இரும்பு தடி கொண்டு அவர்களையெல்லாம் கொன்று குவித்தேன். அதன் பின்பு ஸ்ரீராமர் ஜம்புமாலியை அனுப்பி வைத்தான். அவனையும் நான் கொன்று அழித்தேன். பிறகு ராவணனின் ஏழு மந்திரகுமாரர்கள் சேனையுடன் வந்து என்னுடன் மோதி அழிந்து போனார்கள். அவர்களைத் தொடர்ந்து பஞ்ச சேனாதிபதிகள் படையுடன் வந்து என்னுடன் யுத்தம் செய்து இருந்த இடம் தெரியாமல் இறந்து போனார்கள். ராவணனுடைய புத்திரன் அக்ஷ அட்சயகுமாரன் மிகப்பெரிய சேனையுடன் வந்து ஆகாயத்தில் தேரில் பறந்தபடி என்னுடன் யுத்தம் செய்தான். அவனை கரகரவென க சுழற்றி பூமியில் அடித்து கொன்றேன். தன்னுடைய புத்திரன் அட்சயகுமாரன் இறந்த சோகத்திலிருந்த ராவணன் புஜ பராக்கிரமம் மிக்க தன்னுடைய மைந்தன் இந்திரஜித்தை அனுப்பினான். இந்திரஜித்துக்கும் எனக்கும் கடும் யுத்தம் மூண்டது. இந்திரஜித் என் மீது பிரம்மாஸ்திரத்தை ஏவினான். அதனால் என்னை கட்டினான். அது போதாதென்று ராட்சசர்கள் என்னை கை கயிற்றினாலும் கட்டி ராவணனிடத்தில் அழைத்துச் சென்றார்கள். ராவணன் நான் யாரென்றும் எதற்காக இலங்கை வந்தேன், அசோகவனத்தையும் ராட்சசர்களையும் அழித்த காரணம் என்ன என்றும் கேள்வி மேல் கேள்வி கேட்டான். நானும் விரிவாக அவனுக்கு பதில் கூறினேன். நான் வாயுபுத்திரன் ஹனுமன் என்றும் சுக்ரீவ மகாராஜனால் ஸ்ரீராமன் காரியமாக இலங்கைக்கு அனுப்பப்பட்டதையும் தெரிவித்தேன். ரிஷ்யமுக பர்வதத்தில் ராம லக்ஷ்மணர் சுக்ரீவனுக்கு நண்பராயினர். தன்னுடைய மனைவியை அண்ணன் வாலியிடமிருந்து மீட்டுத் தர வேண்டும் என்று சுக்ரீவன் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க வாலியை ஒரே பாணத்தினால் ஸ்ரீராமர் கொன்றார். சுக்ரீவனையும் அந்நாட்டிற்கு அதிபதி ஆக்கினார். சுக்ரீவனுக்கு ஸ்ரீராமர் செய்த உதவிக்கு கைமாறாக சீதையை கண்டுபிடித்து மீட்டுத்தர உறுதி செய்தான். அதன்படி என்னை தூதுவனாக உன்னிடம் அனுப்பியுள்ளான் என்று கூறியதுடன், தயவு செய்து சீதா தேவியை ஸ்ரீராமரிடம் ஒப்படைத்துவிடு, இல்லையென்றால் இலங்கையையும் ராவணனையும் ஸ்ரீராமர் அழித்து விடுவான் என்றும் அறிவுரை கூறினேன். ஆனால் நான் கூறிய புத்திமதி ராவணனுக்கு கோபத்தையும் ஆத்திரத்தையும் மூட்டியது. என்னை கொன்றுவிடும்படி உத்தரவிட்டான். ஆனால் ராவணன் தம்பி விபீஷணன் தூதர்களை கொல்லக்கூடாது என்று சாஸ்திரம் கூறுவதால் வேறு தண்டனை ஏதும் கொடு என்று கூறினான். விபீஷணனின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த வானரத்தின் வாலை கொளுத்தி விடுங்கள் என்று கட்டளையிட்டான் ராவணன். அங்கிருந்த அரக்கர்கள் என்னுடைய வாலை துணிகளால் சுற்றி எண்ணெயில் நனைத்து நெருப்பு வைத்து விட்டார்கள். அப்படியே என்னை கட்டி இழுத்துச் சென்று வீதியெல்லாம் சுற்றினார்கள். நான் என்னுடைய கட்டுக்களை எல்லாம் அறுத்து கொண்டு என் வாளின் நெருப்பை இலங்கை மாநகரின் எல்லா கட்டிடங்களையும் எரிப்பதற்கு பயன்படுத்தினேன்.
லங்காபுரி நெருப்பில் எரிந்து சாம்பலானது. ஆனால் சீதை மட்டும் நெருப்பில் எரிந்து போகவில்லை. மேலும் என் வாளில் தீ பற்றி எரிந்தும் வாளுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, குளிர்ந்து போயிருந்தது. சீதையிடம் உத்தரவு வாங்கி கொண்டு அரிஷ்டம் என்ற மலை மீது ஏறி ஆகாயத்தில் பறந்து கடலை கடந்து வந்து உங்களையெல்லாம் கண்டேன் என்று ஹனுமன் நடந்த சம்பவங்களை எல்லோருக்கும் விரிவாகச் சொல்லி முடித்தான். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். தொடரும்.